என்ன ஈஸ்வர் ஃபோன் அடிக்கான்?
டேய் மச்சான், எங்கே இருக்க?
வெளியே நிற்கண்டா.
டேய் முதல்ல பீச்சுக்கு வாடா.
எதுக்குடா?
டேய் மச்சான், டேய் நான் சொல்கிறத முதல்ல கேளுடா. உன் ஆள் வேற ஒருத்தனை கூப்பிட்டு வந்திருக்காடா.
எது? என்னடா சொல்கிற? டேய் போடா, அவளாம் அப்படிப்பட்ட கேரக்டரே கிடையாதுடா. அவள் நல்லா பொண்ணுடா, எனக்கு தெரியும்டா அவளை பற்றி.
இல்லை சரி, நீ வீடியோ கால் வா.
சரிடா, நான் வீடியோ காலுக்கு வரேன். ஏய் அவளே தான். டேய் அவளே தான்டா. அப்போ இவ்வளோ நாளே நீ ஏமாத்திட்டு இருந்திருக்காடாவா?
டேய் நாங்கள் வாரேன், நீ அங்கேயே வெயிட் பண்ணு, எங்கேயும் போயிடாதடா, நான் வாரேன் சரியா?
டேய் நீ இருடா, நானே வரேன்டாங்க.
டேய் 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 டேய், ஐயோ
வச்சு ஏமாத்திட்டேடி, நான் வாரண்டி போனக்குண்ணா.
வண்டி இருக்கு, இவன் எங்கே போனான்? ச்சே! ஒருத்தன். ஆ? ச்சே! ச்சே!
அம்மா.
மெல்ல மெல்ல உடைந்தது என் நம்பிக்கை கனவுகள். உன் கண்கள் சொன்ன காதல் பொய்யான வார்த்தைகள். சிரிச்ச முகம் நினைச்சாலே நெஞ்சு சுமையாகுது. நீ சொல்லாம விட்டு சென்ற அந்த மௌனம் கொல்லுது. உன் பாதச்சுவடு இன்னும் என் இதயத்தில இருக்கு. நீ இல்லாத இந்த உலகம் வெறுமையாயிருக்கு. காதல் தோல்வியின் சுவாசமே மூச்சுக்குள்ள வலியாச்சே. உன்னை மறக்க முயற்சி பண்ணா நினைவுகள் இன்னும் வலிக்குதே.
ராத்திரி முழுக்க பேசின அந்த நாட்கள் கனவாச்சு. காலை வந்ததும் புரிஞ்சுது, நான் மட்டும்தான் காதலிச்சேன்னு சாட்சி. கண்ணீர் துளிகள் கூட இப்போ மௌனமா விழுது. உன் பேர் சொன்னாலே இதயம் மெதுவா உடையுது. காதல் தோல்வி ஒரு சுமையாச்சு, தனிமை என் பழக்கமாச்சு. இன்னொரு காதல் வேண்டாம்னு இந்த மனசு சத்தியம் பண்ணுச்சு.